ஹாய்.
ஹாய்.
இப்போ மூஞ்சி காமிக்க போறியா நீ? நான் போட மாட்டேன், நான் எடுத்துடு.
ஆ, எடுப்பேன் எடுப்பேன்.
இவன்லாம் வச்சு யூடியூப்பில் நீ ஃபேமஸ் ஆக முடியுமா?
உன்னை வச்சுக்கிட்டு நான் படாத டைட்டில்.
என்ன டைட்டில் போடுவேன்?
சொல்லுங்கள், இது எப்படி இருக்கீங்க?
ம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
ம்,
இதே ஒரு 100 வருஷம் இந்த வீடியோ ஃபேமஸ் ஆகுமா ஆகாதா?
ஆமாம்
ஏன்னா இந்த இடத்துல எப்படி இருக்காங்க, இல்லை எப்படி இருக்காங்க யாருக்கும் தெரியாது இல்லையா?
ஆமாம்.
ஹாய்.
ஹாய்.
இப்போ மூஞ்சி காமிக்க போறியா நீ? நான் போட மாட்டேன், நான் எடுத்துடு.
ஆ, எடுப்பேன் எடுப்பேன்.
இவன்லாம் வச்சு யூடியூப்பில் நீ ஃபேமஸ் ஆக முடியுமா?
உன்னை வச்சுக்கிட்டு நான் படாத டைட்டில் போடு, எதிர் பூசைன்னு போடு.
என்ன டைட்டில் போடுறது?
குலதெய்வம் எதிர் பூசை, குலதெய்வ வழிபாடு.
சாமி குலசாமி எல்லாம் சரி சாமி, ஒன்னு ஒன்று கேட்டா தப்பா தப்பா, வேற யாரும் துணை இல்லை கூட வரவில்லை, எல்லாம் எனக்கு இங்க நீதானப்பா. செஞ்ச தப்ப சரி பார்த்து கொஞ்சம் மேடேத்து இந்த வரம் போதும் அப்பா. தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னா நன்னே நானே
ஏன் டக்குன்னு உள்ள ஏதாவது ஒன்று வைங்க டக்குன்னு.
வீடு வழிபாடு.
ஒரு சைடில் வச்சா ஒன்று சைடு
அருமையான பதிவுடா.
அந்த ஓரத்தில் வைங்கப்பா.
அதுதான் இந்த பக்கம் வச்சுன்னா பறக்காது, அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ கிட்ட கிட்ட போ, கிட்ட கிட்ட போ, கிட்ட போ.
அவ்வளோதான்.
ம்,
தேவையில்லை இது படைங்க படைங்க படைங்க.
அப்புறம் என்ன படைக்கிறது?
மணி மணி அடிங்க, மணி இருக்கா?
மணி எத்தனை
வரத்தாரே போற்றி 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 ஆண்டவரே போற்றி, சம்பூர்ணே போற்றி, கருப்பண்ண சுவாமியே போற்றி போற்றி. பிச்சை வரத்தாரே தம்பி வரத்தாரே. வீடியோ எடுக்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத ஐயா. இதை பார்த்து 4 பேர் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு வழிமுறை இருக்குன்னு. எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் எடுக்கிற ஒரு வீடியோ ஐயா.
ம்,
ஓகே.
நீர் மொத்தம் தேடுறதா சொன்னேன்.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னா நன்னே நானே.